Hi guys, மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் அப்படி என்னதான் வாரம் நடந்துச்சு? cook with கோமாளியை விட்டு மணிமேகலை போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சோ இதுக்கான ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மணிமேகலை பக்கம் தான் உண்மை இருக்கு, பிரியங்கா பக்கம் உண்மை இல்லை, பிரியங்கா வந்து ரொம்ப டாமினேட் பண்றாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பிரியங்கா பக்கமும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மணிமேகலையும் பிரியங்காவும் cook with கோமாளி ஷோல மணிமேகலை ஆங்கராகவும் குக்கா வந்து பிரியங்காவும் உள்ள வந்திருக்காங்க. சோ லாஸ்ட் வீக் என்ன நடந்திருக்குன்னா, திவ்யா இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி மிகைப்படுத்தி ஆங்கரிங் ஸ்டைல பிரியங்கா வந்து பேசிட்டே இருந்திருக்காங்க. கேமரா எல்லாம் ரோலிங்ல இருந்திருக்கு. அந்த டைம் மணிமேகலை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஷூட் அப்பயே போயிட்டு பிரியங்கா ஸ்டாப், இது மாதிரிலாம் நீங்க பேசக்கூடாது, இனிமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பிரியங்காவை அந்த இடத்துலயே ஸ்டாப் பண்ணிருக்காங்க எல்லாரும் முன்னாடியும். மணிமேகலை என்னடா நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், நம்ம திவ்யா பத்தி பெருமையா தானே பேசணும், கேட்டுட்டு தானே பேசுவோம், நம்மள போயிட்டு மணிமேகலை ஸ்டாப் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பிரியங்கா சைடு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. சோ இது நெக்ஸ்ட் வீக் வரும்பொழுது என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டுனா, நெக்ஸ்ட் வீக் வந்து என்னன்னா, மணிமேகலை திருப்பியும் போயிட்டு வந்து நான் தான் இங்க ஆங்கரு, நான் தான் பண்ணுவேன், நீங்க தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்காவும் மணிமேகலை சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயங்களை யார் சொல்லியிருக்காங்கன்னா, குரேஷ் இருக்காருல்ல குக் வித் கோமாளியில, அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனாலும் மணிமேகலை பக்கம் தான் பிரியங்காவோட டாமினேஷன் லெவலால மணிமேகலை பக்கம் தான் இப்ப எல்லாருமே நிக்கிறோம். சோ இதையே வந்து விஜய் டிவி ஆயுதமா யூஸ் பண்ணி பிரியங்காவை பத்தி ஒரு சில பாசிட்டிவிட்டியை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோவில் உள்ள நபர்களை வச்சே வந்து பிரியங்கா வந்து பாசிட்டிவாகவும் மணிமேகலை நெகட்டிவாகவும் சொல்றதா வந்து வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இருந்தாலும் பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்குமான அந்த போர் வந்து நடந்துதான் இருக்கு. cook with கோமாளி விட்டு மணிமேகலை போயிட்டாங்க. ஆனா உண்மையான ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிரியங்காவோட டாமினேஷன் லெவல் வந்து அதிகமா இருந்துட்டு தான் இருக்கு அந்த ஷோல. நெக்ஸ்ட் இன்னொரு பெரிய concept, cook with Comali season 5 வந்து பெருசா போகல. அதுவே வந்து அவங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங்ல ரொம்ப டவுன் ஆனதுனால இப்படி ஒரு பிரச்சனை கிளப்பி டிஆர்பி ஏத்தலாம் அப்படின்றதுதான் மெயினான ரீசனே இருக்கு. சோ மணிமேகலை பக்கமா பிரியங்கா பக்கமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்க நிக்காதீங்க. நம்ம இது மாதிரி சண்டை போட்டுக்கிறதுனால விஜய் டிவியோட டிஆர்பி தான் எங்கேயோ போகுது. சோ இந்த விஷயங்களை நான் சேகரிச்சு எடுத்துட்டு வந்தேன். இந்த விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.